Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. ரொம்ப நாளைக்கு அப்புறமா லாங் வீடியோ நம்ம சேனலில் போஸ்ட் ஆக போகுதுங்க. இன்றைக்கி வரைக்கும் எனக்கு கொடுத்த சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப thanks. எப்பவும் போல் ஏப்ரல் மே லீவுக்கு இந்த வருஷம் சென்னை கிளம்பிட்டோங்க. சென்னை போனால் அடுத்த நாள் ஃபுல்லாக பயங்கர ரெஸ்ட்டில் இருந்தாங்க அம்மையாவும் பேத்தியும். அடுத்த நாளே அவங்க அப்பா ஐஸ் வச்சு பாண்டிச்சேரி கிளம்பியாச்சுங்க. லாஸ்ட் டைம் போனப்போ சில இடங்களை வந்து நாங்கள் பார்க்கவே இல்லை. அதே மாதிரி அன்பிளான்டாக போனதுனால நிறைய ஸ்பாட்ஸ் எங்களுக்கு தெரியவே இல்லை. லாஸ்ட் டைம் ட்ராவலில் பார்த்துட்டிங்கன்னா ஆரோவில் மட்டும்தான் பார்த்துருந்தோம். பட் இந்த டைம் பார்த்துட்டிங்கன்னா நிறைய நியூ பிளேசஸ் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி எழுதி வச்சு போயிருந்தோம், இங்கெல்லாம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நாங்கள் தங்கியிருந்த ரெசார்ட்லேயுமே ஃபுல்லாக முந்திரி தோப்புக்கு நடுவில் ரெசார்ட்டுங்க. தனியான ஒரு ஸ்விம்மிங் பூலுமே இருந்துச்சு. செக்இன் ஆனோடனே நாங்கள் கிளம்பி எங்கே போனோம்னு பார்த்துட்டிங்கன்னா கருடா பார்க் தான் போயிருந்தோம். இங்கே வெரைட்டிஸ் ஆஃப் அனிமல்ஸ், பேர்ட்ஸ் எல்லாம் இருக்குது, கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லி நானுமே ட்ராவல் விலாகுன்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனல்லேருந்து ரெஃபரன்ஸ் எடுத்து தாங்க போயிருந்தோம். அங்கே போனோடனே அம்மா பாப்பா எல்லாம் பயங்கரமாக எக்ஸைட் ஆகிட்டாங்க. ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பேர்ட்ஸ் இருந்துச்சு. எல்லாமே பார்க்குறக்கு ஒன்று ஒன்று ஒரு ஒரு வெரைட்டியில் இருந்துச்சுங்க. பாப்பாவுக்கு என்னெல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னு கேட்கலாமா?
அம்மா, உள்ளே போனோமே நம்ம அந்த யூனிகார்ன் ஸ்டாச்சு பார்த்தோம்ல, அப்புறமா பட்டர்ஃப்ளைஸ் கிட்ட நம்ம வந்து ஃபோட்டோஸ் எடுத்தோம்ல, ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு அவ்வளோ பிளேசஸ் இருந்துச்சுமா, எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ஆமாங்க, நிறைய ஊர்லேருந்து வெரைட்டிஸ் ஆஃப் பேர்ட்ஸ் இருந்தாலுமே இந்த மாதிரி ஸ்டாச்சூஸும் பிக்சர்ஸும் நிறைய ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு ஃபோட்டோ ஸ்பாட்ஸும் நிறையா இருக்குது. உங்களுக்கு வந்து ஃபோட்டோவில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஃபோட்டோ எடுக்கணுன்னாலும் கண்டிப்பாக இங்கே விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய பிளேசஸ் இருந்துச்சு, டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃபிஷ்ஷஸ்மே இருந்துச்சு. எங்களுக்கு அந்த அக்வேரியம் ஃபுல்லாக வந்து பார்த்ததுலேயே நிறைய வந்து இம்போர்ட்டட் ஐட்டமான ஃபிஷ்ஷஸ்மே வச்சுருந்தாங்க. ஒன்று ஒன்றுக்குமே நேமு, அது என்ன டெம்பரேச்சரில் வந்து இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸுமே நமக்கு வந்து போர்டில் கொடுத்துருந்தாங்க. அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஏன்னா இது என்ன டைப் ஆஃப் பேர்டு, இது எங்கே இருக்குது அப்படிங்கிறதையும் குழந்தைகளுக்கு வந்து அவங்க அப்பா சொல்லி கொடுத்தது ரொம்ப ஈகராக குழந்தைகளுமே கற்றுக்கிட்டாங்க. நம்ம லீவுக்காக சம்மருக்காக கூப்பிட்டு போகிற இடம் என்ஜாய் மட்டும் பண்ணாமல் லேர்னிங்கும் சேர்ந்து இருக்கிறப்போ குழந்தைகளும் என்ஜாய் பண்ணுவாங்க. ஃப்யூச்சரில் அவங்க கண்டிப்பாக இதை யோசித்து ஒரு நாள் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. நம்ம மம்மியும் டேடியும் ஃபஸ்ட்டே நமக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்களே, இங்கெல்லாம் கூப்பிட்டு போய் இதெல்லாம் காமிச்சாங்களே அப்படிங்கிறது ஸ்வீட் மெமரிஸாக இருக்கும். ஸ்டில் now நான் வந்து எங்கள் அப்பா அம்மா கூட சம்மரில் வந்து லீவில் வந்து டூர் போனதெல்லாம் இப்போ பாப்பா தம்பிக்கிட்ட சொல்லிகிட்டு இருப்பேன். நாங்கள் இங்கெல்லாம் போனோம், இதெல்லாம் பார்த்தோம் அப்படிங்கிறது. அவங்களுக்கு ஒரு ஏஜ் வர வரைக்கும் நாங்கள் வந்து ட்ராவல் வந்து போகவே இல்லைங்க. ஒரு ஏஜுக்கு அப்புறமா நாங்கள் வந்து ட்ராவல் நிறைய போனோம். இது எங்கேருந்து கற்றுக்கிட்டோன்னா என் அப்பா அம்மாட்டிருந்து தான். ஏன்னா என் அப்பா அம்மா நாங்கள் ஒரு ஏஜ் வந்ததுலேருந்து நிறைய ஸ்பாட்ஸ் கூப்பிட்டு போயிருக்காங்க. ஆஃப்டர் மேரேஜ் நான் டூருங்கிறது வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சுங்க. பிஃபோர் மேரேஜ் பார்த்துட்டிங்கன்னா நிறையா டூர் போவோம். அம்மா அப்பாவுக்கும் கவர்மெண்ட்ஸ் லீவெல்லாம் ஒட்டுக்காக தான் வரும். ஸோ ரெண்டு பேருமே பிளான் பண்ணி ஃபஸ்ட்டு இருந்தே வந்து பிளான் பண்ணி வச்சுருப்பாங்க, இந்த இயர் இந்தந்த ஏரியாலாம் போய் பார்த்தரணும், இதெல்லாம் நீங்கள் சுற்றி பார்த்தரணும் அப்படிங்கிறதுல ரொம்ப வந்து ஸ்ட்ரிக்டாக எங்களை வந்து எந்த அளவுக்கு படிப்பு கோ கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்லலாம் ஸ்ட்ரிக்டாக இருந்தாங்களோ அதே மாதிரி என்ஜாய்மெண்ட்ஸுமே அப்படி தான். அது வந்து எங்களுக்கு இப்போ நாங்கள் வந்து நிறையா வந்து எங்கள் குழந்தைகளுக்கு கற்றுத்தரப்போ வியர்ப்பாக இருக்குது. பரவாயில்லையே, நம்ம அப்பா அம்மா அப்போவே இந்த மாதிரியெல்லாம் நமக்கு காமிச்சு கொடுத்தாங்களே, இப்போ நம்ம பண்ணுறது பெரிய விஷயம் இல்லைங்க. அந்த நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கப்போ பயங்கர பட்ஜெட்டடாக இருந்தாலுமே அப்போவே அப்பா அம்மா வந்து பயங்கரமாக பிளான் பண்ணி நிறைய ஏரியாஸ் வந்து கூப்பிட்டு போயிருக்காங்க. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் குட்டீஸை கூப்பிட்டு போயிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். எங்கள் அம்மாவும் எங்கள் கூட வந்திருந்தாங்க. எங்கள் அம்மா அங்கே என்னெல்லாம் என்ஜாய் பண்ணாங்கன்னு கேட்கலாங்களா?
பாப்பா, நீ சொல்கிறது சரிதான். அப்போல்லாம் நாங்கள் கூட்டிகிட்டு போகிறப்போ ஒரு கம்பியோ ஒரு நெட்டோ இருக்கும். அதுக்கு அந்த பக்கமாக நீங்கள் நின்று தான் பேர்ட்ஸ் அனிமல்ஸ் எல்லாம் பார்க்கணும். ஆனால் இங்கே பார்க்குறப்போ பேர்ட்ஸ் அனிமல்ஸ் எல்லாம் ஃப்ரெண்ட்லியாக நம்மளை டச் பண்ண விடுறாங்க. அது ரொம்ப சுகமான அனுபவமாக இருந்தது எனக்கு. பார்த்ததுலேயே அங்கே பார்த்த நிறைய டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பேர்ட்ஸ் பார்த்ததில் மக்கா பேரட் அவ்வளோ நல்லா பிடிச்சிச்சு. ஏன்னா அது கலர்ஃபுல்லாக கம்பீரமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, அது ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்துச்சு. எல்லாத்தோட தோல்லையும் வந்து உட்காரப்ப எவ்வளோ ஒரு சுகம், எவ்வளோ ஒரு ஜாலியான ஒரு மூடில் நான் அதை அனுபவிச்சேன் தெரியுமா? குட்டீஸ் எல்லாம் கூட அதை டச் பண்ணி பார்த்து ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு.
அது மட்டும் இல்லைங்க, அங்கே வந்து டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் பப்பீஸுமே இருந்துச்சு. அங்கே இல்லைங்கிற அனிமல்ஸே எதுவுமே கிடையாதுங்க. அதில் ஒரு குட்டி டாகு பார்க்குறக்கு டெடி பேர் மாதிரியே இருந்துச்சு. அந்த டெடி பேர் எங்கள் அம்மா வந்து அந்த இதை வந்து கேட்டை ஓப்பன் பண்ணோன்னே குடுகுடுன்னு ஓடி வந்து அம்மா கால்கிட்ட நின்றுச்சு. அம்மா அவ்வளோ சீக்கிரம் வந்து பெட்ஸை தூக்கி கொஞ்சுறதோ இல்லை அந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் பண்ண மாட்டாங்க. பட் இந்த டாகை மட்டும் ஏமா தூக்குனீங்க?
அது என்கிட்ட வந்து நின்னதுனால எனக்கு அது என்னோட குழந்த மாதிரி தோணுச்சு. எடுத்து புஷி புஷியாக ஒரு கொஞ்சம் கொஞ்சம்னு அதுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அதே சமயத்தில் அது கீழே இறக்கி விட்டதும் அந்த நெட்லேருந்து வெளியே ஓடி போயிடுச்சு பாப்பா.
ஆமாங்க, அந்த டாகும் அவ்வளோ ஸ்பீடாக எப்படா திறந்து விடுவாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்து ஓடின மாதிரி ஓடிடுச்சு. பாவம் என் பையன் தான் ரொம்ப தூரம் தொலாவி போய் பிடிச்சிட்டு வந்தாங்க. பிடிச்சிட்டு வந்து திருப்பியும் அந்த நெட்குள்ளேயே விட்டுட்டு வந்தோம். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த பார்த்துக்கக்கூடிய கேஜ் பார்த்துக்கக்கூடிய அந்த பீப்புள்ஸ் வந்து சொன்னாங்க, லைட்டாக ஓப்பன் பண்ணிடாதீங்க, ஓடிரும் ஓடிரும்னு சொல்லிட்டு. பட் எப்படியோ ஒரு வழியாக பிடிச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் பார்க்க வந்த இடம் தான் இந்த கேட்டில் பார்க்கு. இதுக்குள்ளே என்னெல்லாம் இருந்துச்சுன்னா நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் மாடு எல்லாம் நிறைய இருந்துச்சு. இதில் என்னம்மா உனக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு?
அது ரொம்ப குட்டியாக இருந்துச்சு. நீளமான மாடு, குட்டியான மாடு, பெரிய கொம்போட ஆடு, அப்படி நிறைய நம்ம அதுக்கு ஃபீட் பண்ணுறப்ப தலையை ஆட்டி ஆட்டி நம்மக்கிட்ட ஃப்ரெண்ட்லியாக இருந்தது எனக்கு பிடிச்சிது. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, பார்க்கறக்கு அழகாக இருந்தது.
கிருத்திகாக்கு அங்கே என்ன பிடிச்சிருந்துச்சு?
அம்மா, அங்கே டேடி ஸ்னேக் தூக்கினோடனே எனக்கு பயமாயிருச்சு, அது கடிச்சிருமோன்னு.
நானும் என் பாப்பாவும் இந்த ஸ்னேக்கு கிட்டேயே போகலாங்க. அவங்க எவ்வளவோ சொன்னாங்க ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் எனக்கும் பாப்பாவுக்கும் அந்த பாம்பு பார்த்து ஒரு மாதிரி பயமாக இருந்துச்சு. பயமாக இருந்துச்சு அவனுக்கு.
ஆமாம்மா.
என் பையனும் எங்கள் வீட்டுக்காரரு அப்புறம் எங்கள் அம்மா எடுத்தாங்க. பட் அது லைட்டாக மூவ் ஆக ஆரம்பிச்சோன்னே கத்திட்டாங்க, எடுத்துருங்க எடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவுமே எடுக்க சொல்லிட்டாங்க. உங்களுக்கு எப்படிமா இருந்துச்சு?
ஒரு பெரிய டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸு. பாம்பு கழுத்தில் போட்டது அது பேசாமல் அழகாக எல்லாத்துடைய கழுத்துலையும் அழகாக கீழே இறங்குச்சு. என்னோட கழுத்தில் மட்டும் மூவ் பண்ணி கழுத்துக்கு இந்த சைடு வரவும் ஒரு மாதிரி நெர்வஸ் ஆகிட்டேன். அதை பார்த்தது ஒரு சவுண்டு விட்டேன், எடுத்துட்டாங்க பாம்பை உடனே.
ஆமாங்க, அப்படிதான் பயங்கரமாக பயமாக இருந்துச்சு. அப்புறம் அன்றைக்கி நைட் எப்பவும் போல் சாப்பிட்டு எல்லாம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்துட்டிங்கன்னா அங்கேருந்து கிளம்பியிருந்தோம். டோட்டலாக வந்து 4 டேஸ் வந்து ஸ்டே பண்ணியிருந்தோம். அந்த 4 டேஸோட விலாகையும் ரொம்ப ஷார்ட் பண்ணி நான் வந்து உங்களுக்கு 10 மினிட்ஸில் வீடியோவாக போட்டிருக்கேன். ஸோ நிறைய இடத்துல வந்து வீடியோஸ் எடுக்கலை. நான் வந்து திருப்பியும் சேனலில் வந்து வீடியோஸ் போடுவேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டே இல்லை. நிறையா விஷயங்கள் வந்து பாஸ் ஆகிடுச்சு. நிறையா விஷயங்கள் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும். அதனால நான் வந்து யூடியூப்பில் வீடியோ போடுவேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் நான் வீடியோ எடுக்கவே இல்லை. அங்கே போனதுக்கான ஒரு மெமரிஸ் சேர்த்து வைக்கலாமே அப்படின்னு சொல்லி எடுத்த வீடியோஸ் தான். அதனால தான் இதில் சில வீடியோஸ் வந்து ஸ்லாண்டிங்காகவும் சில வீடியோஸ் வந்து ஸ்ட்ரைட்டாகவும் இருக்கும். இந்த ஒரு விலாகை வந்து விட்டுருங்க. நெக்ஸ்ட் விலாக்லேருந்து நம்ம கரெக்டாக வந்து வீடியோஸ் எடுத்து போடலாம். அம்மா வந்து திட்டிகிட்டே இருந்தாங்க, ஏன் நீ சேனலில் வீடியோ போடுறதில்ல, ஏன் நீ இப்படி வந்து விட்டுட்ட, நல்லா தானே கொண்டு போயிட்டு இருந்த அப்படின்னு சொல்லி. சரி ஓகே திருப்பியும் ஸ்டார்ட் பண்ணுவோமே அப்படின்னு சொல்லி ரீஃபார்ம் ஆனோடனே இவங்க 2 பேரும் ஜாயின் அடிச்சுட்டு நாங்களும் தான் வருவோம் அப்படின்னு வந்துட்டு இருக்காங்க. பார்க்கலாம் எவ்வளோ நாள் வந்து வாய்ஸ் ஓவருக்கு கூட வராங்கன்னு சொல்லிட்டு. 2 பேரும் வருவீங்களா?
பாப்பா நம்மளும் போகலாம், ஓகேவா?
ஓகே மாமியா.
ஆமாங்க, அங்கே அதே மாதிரி ஹாப்பனிங்கான பிளேசஸும் நிறையா இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து கண்டிப்பாக விசிட் பண்ண வேண்டிய பிளேஸ்ன்னு பார்த்துட்டிங்கன்னா பாண்டிச்சேரி ஃபுட் ஸ்ட்ரீட்டுங்க. இந்த ஃபுட் ஸ்ட்ரீட் பார்த்துட்டிங்கன்னா விடிய விடிய ஹாப்பனிங்காக இருக்குது. நைட் வந்து 9 to morning 3 o'clock வரைக்குமே ஃபுட் ஸ்ட்ரீட்டில் வெரைட்டிஸ் ஆஃப் ஃபுட்ஸ் கிடைக்குது. கண்டிப்பாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா நாங்கள் போன பிளேஸ் பார்த்துட்டிங்கன்னா ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் வில்லேஜ். இந்த வில்லேஜ் என்ட்ரி ஃபீஸ் வந்து ஃப்ரீ தான். கண்டிப்பாக விசிட் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு இடம். ஏன்னா வேஸ்ட்டாக போகும்னு நினைக்கிற பொருளில் கூட அவ்வளோ அழகான கைத்திறனை காமிச்சு அவ்வளோ அழகான வேலைப்பாடுகளோடு அங்கே வந்து இருந்துச்சு. இங்கே அம்மா வந்து ரொம்ப ரசிச்சுட்டே இருந்தாங்க. அம்மாவை அங்கேருந்து கிளப்புறது தான் ரொம்ப டைம் ஆயிடுச்சு. என்னெல்லாமா பார்த்தா அப்படின்னு.
வேஸ்ட் ஆகிற தேங்காய் சிரட்டையிலையும் சொரக்கா கூட்டிலிருந்து நிறைய ஆர்னமெண்டல் நிறைய செஞ்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதில் வந்து ஒரு பெரிய மியூசிக் ட்ரான் ஒன்று வாங்கினார் மாப்பிள்ளை. ரொம்ப அழகாக அதை உட்காந்து வாசிச்சுக்கிட்டு இருந்தார். பார்க்குறக்கே சிரிப்பாக இருந்தது. இப்படி ஒரு மியூசிஷியன் நம்மளை
என்டர்டெயின் பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவர் அதை எடுத்ததுலேருந்து அவ்வளோ நேரம் வாசிச்சுட்டே இருந்தாருங்க. அது மட்டும் இல்லை, அங்கே டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் மெட்டீரியல்ஸில் மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் இருந்துச்சு. ஒன்று ஒன்றுத்தையும் எடுத்து அப்படி வாசித்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. எங்கள் அம்மா கிட்ஸுக்கு வாங்கி கொடுத்ததை விட எங்கள் வீட்டுக்காரரை வந்துட்டு ரசித்தது தான் அதிகமாக இருந்துச்சு. என் குழந்தைங்க ரெண்டு பேரும் கூப்பிட்டே இருந்தாங்க, வாங்க வாங்க அப்படின்னு. இவர் குழந்த மாதிரி விளையாண்டுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்து ரசிச்சுட்டு இருந்தாங்க. ஏன்னா எப்போவுமே வந்து எல்லாருமே சொல்கிறது, ஏன் உன் ஹஸ்பண்ட் இவ்வளோ வந்து அப்படியே ஸ்டிஃபாக இருக்காரு அப்படின்னு தான் சொல்லி கேட்பாங்க. போலீஸ் ஆஃபீஸர் அப்படின்னுமே எங்கள் அக்கா எல்லாம் வந்து கிண்டல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருந்த ஒரு பர்சனை எங்கள் வீட்டுக்காரரை பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு ஹாப்பனிங்கான ஒரு பர்சனை பார்த்தோன்னே எங்கள் அம்மா அப்படியே ஸ்டன் ஆயிட்டாங்க.
ஆமாம், குழந்த மாதிரியே மாறிட்டார். அந்த மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ஒவ்வொன்றையும் எடுத்து எடுத்து வாசித்து பார்த்து சின்ன குழந்தைங்க துள்ளி விளையாடுற மாதிரி குழந்தைகளை விட அவர் என்ஜாய் பண்ணதை பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது.
ஆமாங்க. அது பார்த்து முடிச்சுட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பி எங்கே போனோம்னு பார்த்துட்டிங்கன்னா மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் போயிருந்தோம். இந்த ஃபாரஸ்ட்குள்ளே போய் நாங்கள் போன அந்த 2 ஹவர்ஸ் ட்ராவலுமே எப்படி இருந்துச்சுன்னா, அமைதியான காடுகளுக்கு நடுவில் அமைதியான போட்டில் அழகான என்ன, அதாவது நமக்கு பிடிச்ச விஷயங்களை பேசிக்கிட்டு போன அந்த ட்ராவல் வந்து அவ்வளோ ஒரு அழகான ஜேர்னியாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களுமே பாண்டிச்சேரி போனால் இந்த மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் ரைடு மட்டும் மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க. எங்கள் அம்மா கொஞ்ச நேரம் எங்கள் கூட நல்லா பேசிட்டு வந்து அப்படியே மெய் மறந்து பாட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி என்னம்மா அங்கே பார்த்து உங்களுக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு?
அந்த இடத்துல எனக்கு மலரும் நினைவுகளாட்ட பழைய நினைவுகள் வந்துச்சு. நானும் அப்பாவும் அங்கே வந்திருந்தப்போ நாங்கள் என்னென்ன பேசினோம் இதெல்லாம் எனக்கு நினைவுக்கு வந்தது. உங்களோட பார்க்குறப்போ அது ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. ரொம்ப நாளைக்கு அப்புறமா ரிலாக்ஸ்டாக உங்களோட கலந்து பேத்தியோட ரொம்ப என்ஜாய் பண்ணேன், பேரனோடெல்லாம். அதனால் நான் ஜாலியாக பாடிட்டு வந்தேன்.
அப்புறம் அங்கே பார்த்த இடங்கள்ல எந்த இடமா ரொம்ப வந்து
எனக்கு அந்த மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே அந்த ரைட் போனது ரொம்ப
நல்லா இருந்துச்சு? அரிக்கமேடு பார்த்தோம் இல்லையா, அதை பற்றி பேசிக்கிட்டே வந்தீங்க.
ஆமாம் ஆமாம், ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ் மாதிரி எனக்கு தோணுச்சு. அந்த இடங்கள்ல அந்த இடிஞ்சு போன கட்டிடங்கள், அந்த செங்கல் சுட்ட செங்கல்லான அந்த மண்டபம் கட்டியிருந்தாங்க. அதை பார்க்குறக்கெல்லாம் எனக்கு அப்படியே ஹிஸ்டாரிக்கல் வேர்ல்டுக்குள்ளே போன மாதிரி ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிச்சு. ரொம்ப என்ஜாய் பண்ணேன்.
ஆமாங்க. ஒரு ஒரு இடமுமே அங்கே வந்து கைட் கூட வரவங்க வந்து நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அரிக்கமேட்டோட ஸ்பெஷல் என்ன, அங்கே என்னெல்லாம் பண்ணியிருந்தாங்க, அதே மாதிரி ஃபிஷிங் ஹார்பரில் என்னெல்லாம் ஹேப்பனிங்காக இருக்கும், இங்கே என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து ஒரு ஒரு இடத்துலையுமே நமக்கு வந்து கைடு வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த பிளேஸ்க்கு உள்ளே போகிறதுக்கு பார்த்துட்டிங்கன்னா பர் ஹெட்டுக்கு வந்து 400 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அது இல்லாமல் தனியாக ஸ்பீட் போட் எடுத்திங்கன்னா அதுக்குமே தனியான சார்ஜஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறமா அங்கேருந்து வந்து திருப்பி நீங்கள் ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் வில்லேஜ் வழியாக வந்து தான் வெளியே போகிற மாதிரி இருக்கும். நாங்கள் போகிறப்பவே வந்து இந்த பாட் மேக்கிங்க்கு புக் பண்ணிட்டு போயிருந்தோம். ஏன்னா இங்கே எல்லாமே வந்து புக்கிங் தாங்க. நமக்கு முன்னாடியே விசிட்டர்ஸ் வந்திருப்பாங்க, அவங்க புக் பண்ணிட்டு போவாங்க. நீங்கள் அங்கே பார்க்குற பொருள் எல்லாத்தையுமே உங்கள் கையினால் செஞ்சு உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரலாம். அதே மாதிரி பாண்டிச்சேரி போகிற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஸ்விம்மிங் பூலோடு நீங்கள் வந்து ரூம்ஸ் புக் பண்ணுங்கள்.
பயங்கர ஹாட்டாக இருக்குங்க. வெளியெல்லாம் சுற்றிட்டு கொஞ்ச நேரம் ஸ்விம் பண்ணி ரெஸ்ட் பண்ணால் செம சூப்பராக இருந்துச்சு. தென் ஒயிட் டைமில் எப்பவும் போல் போய் கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தோம். Thanks for வாட்சிங்.